Good evening friends. இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு SAMRUDHI யோட ட்ரா நம்பர் முப்பதுக்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக இருபத்தி ரெண்டுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். இருபத்தி ரெண்டுக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா நாலு நம் நாலு நம்பர் பாஸ் ஆகிருந்துச்சு. ஆறு மூணு ஏழு ஜீரோ அப்படிங்கிற நாலு நம்பர் பாஸ் ஆகிருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் அதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிருக்கு. அந்த ரிசல்ட் வந்ததுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாலு அஞ்சு அஞ்சு நாலு ரெண்டு அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ரிசல்ட் வந்த பிளேஸ்க்கு நியரஸ்டே பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ரெண்டு அப்படிங்கிறது இருக்குது. வந்ததை பேஸ் பண்ணி எடுத்திருந்தாவே அஞ்சு ஏழு ரெண்டுன்னு எடுத்துருக்கலாம். ஏழோட பவர் நாலு, கீழே பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு நாலு இருக்குது. ஸோ அஞ்சு நாலை பேஸ் பண்ணி ரெண்டு இருக்குது. அஞ்சு நாலு ரெண்டு அப்படிங்கிறது ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. நான் வந்து மூணு ரெண்டு நாலு அப்படிங்கிற நம்பரை பேஸ் பண்ணி கொடுத்துருந்தேன். இப்போ ரெண்டை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா என்ன நம்பர் வரும் அப்படின்னு கொடுத்துருந்தேன். இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா இருபத்தி அஞ்சு இருக்குது, இங்கேயும் இருபத்தி அஞ்சு இருக்குது, இருபத்தி நாலு இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு எடுக்கலாம், இல்லை ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு எடுக்கலாம். அதே மாதிரி தான் பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டில் பார்த்தோம் அப்படின்னா ரெண் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இல்லை நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு அந்த மாதிரி ரிவர்ஸில் எப்போவுமே பார்த்தோம் அப்படின்னா நான் கொடுக்குற நம்பர்ஸ் எல்லாமே ஆல்போர்ட் நம்பர்ஸ் தான். இப்படி வரலாம், இல்லை ரிவர்ஸில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் கொடுத்த நம்பர் இல்லை நானூற்றி இருபத்தஞ்சு, ஏ போர்டில் மூணுக்கு பதிலாக நாலு வந்தால் நானூற்றி இருபத்தஞ்சு அப்படின்னு கொடுத்துருந்தேன். ஏ போர்டில் அஞ்சு வந்துச்சு அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு இல்லை ஐநூற்றி இருபத்தஞ்சி. அதுக்கு தான் உங்களை சூஸ் பண்ண சொல்கிறதுக்கான ரீசனு. நானூற்றி இருபத்தஞ்சி அப்படிங்கிற ஃபுல் வின்னிங் நம்பர் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டாக கிடச்சிருக்கு. நாலு நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது இருக்குது. ஒரு நம்பர் வந்து இதில் மிஸ் ஆச்சு. டபுள் ஃபைவ் கொடுத்துருந்தேன் அப்படின்னா நாலு நம்பர் பாஸ் ஆகிருக்கும், ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா சி போர்டை பேஸ் பண்ணி ரெண்டு அஞ்சு கொடுத்தா ரெண்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த மூணு ரெண்டு நாலு பேஸ் பண்ணி தான் நான் நம்பர்ஸ் எடுக்க சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் பாஸ் ஆகிருக்கு. கண்டினியூஸாக பார்த்தோம் அப்படின்னா ஏழு நாள் பாஸ் ஆயிருந்துச்சு, எட்டாவது நாள் இந்த சார்ட்டில் பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் வரக்கூடிய நாட்களில் வரதுக்கான சான்சஸ் இருக்கும். வரக்கூடிய நாட்கள் மீன்ஸ் நாளைக்கு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள்.
இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நேற்று முந்நூற்றி எழுபது அதே சார்ட்டை தான் கொடுத்துருக்கேன். முந்நூற்றி எழுபது இன்றைக்கி அதை பேஸ் பண்ணியே நாலு அஞ்சு ரெண்டு இருக்குது. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இதுக்கு ஆப்போசிட்லேயும் பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதை பே பேஸ் பண்ணி தான் கண்டிப்பாக ரிசல்ட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ முந்நூற்றி எழுபது இதுக்கு முன்னாடி அறுநூற்றி முப்பது இதை பேஸ் பண்ணி தான் பாஸ் ஆகிருந்துச்சு. எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு இதை பேஸ் பண்ணி தான் பாஸ் ஆகிருந்துச்சு. அப்போ கண்டினியூஸாக பார்த்தோம் அப்படின்னா ஏழு எட்டு நாட்களாக இந்த சார்ட்டில் தான் வருது. ஸோ இதை பேஸ் பண்ணி நீங்கள் நம்பர்ஸ் எடுங்க. இப்போ முந்நூற்றி எழுபது ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலு ஐம்பத்தி நாலு இருபத்தி எட்டு எண்பத்தாறு அப்படிங்கிற நம்பர்ஸ் இருந்துச்சு. அதே மாதிரி ஐம்பத்தி நாலு ஐநூற்றி நாற்பத்தி நாலு ஐநூற்றி நாற்பத்தொன்று ரிசல்ட்டு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு நாலு அஞ்சு ரெண்டு அஞ்சு நாலை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ஒன்பது. ஸோ அதே மாதிரி இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ நாலு நாற்பது ஐம்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு ஐம்பத்தி எட்டு எண்பத்தஞ்சு நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு அப்படிங்கிற நாலு நம்பரை பேஸ் பண்ணி வர சான்சஸ் இருக்கலாம். இன்றைக்கி வந்த நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு ரெண்டு. இது எல்லாத்துலேயும் பார்த்தோம் அப்படின்னா நாலு அல்லது அஞ்சு இருக்குது. அது ரிப்பீட் ஆச்சுன்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டில் அதை பேஸ் பண்ணி இந்த நாலு நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா ட five four double five four two double five. இப்போ ஒரு ஃபைவ்க்கு பதிலாக கண்டிப்பாக நைன் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும், இல்லை சிக்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். ரெண்டு அஞ்சில் ஒரு அஞ்சு ஒன்பது அல்லது ஆறு இல்லை ஜீரோ அல்லது ஒன்று அப்படிங்கிற நாலு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் வர சான்சஸ் இருக்கும். ஒன்பது ஆறு ஜீரோ ஒன்று அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த நாலு நம்பரில் ஒரு நம்பர் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் பாருங்கள். இப்போ ஒன்பது அப்படின்னு வந்துச்சுன்னா தொள்ளாயிரத்தி நாலு. டி போர்டில் ஒன்பது வந்தால் இல்லை, ஏ போர்டில் ஒன்பது வந்தால் தொள்ளாயிரத்தி நாலு. ஏ போர்டில் நாலு வந்துச்சுன்னா நானூற்றி தொண்ணூறு. ஏ போர்டில் எகைன் அஞ்சு வந்துச்சுன்னா ஐநூற்றி நாலு. நாலு வந்தால் நானூற்றி ஐம்பது, ஐநூற்றி நாற்பது, ஐநூற்றி நாற்பத்தி நாலு. டபுள் ஃபோர் இன்றைக்கி டபுள் ஃபைவ் வந்திருக்கு. நாளைக்கு டபுள் ஃபோர் வரலாம் அப்படின்னா டபுள் ஃபோர் ஃபைவ் இல்லை நானூற்றி ஐம்பத்தி நாலு அப்படிங்கிறது.
எட்டு வந்துச்சுன்னா எட்நூற்றி ஐம்பது. ஏன்னா இப்போ இங்கே எண்பத்தி அஞ்சு வந்துச்சுன்னா எட்நூற்றி ஐம்பது. இதில் நாலு நம்பரை சூஸ் பண்ணுங்கள், அதை பேஸ் பண்ணி நீங்கள் நம்பர்ஸ் பாருங்கள். இல்லாமல் இரநூத்தி ஆறு நானூற்றி ஆறு அப்படிங்கிற நம்பர் இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி ஆறு இருக்குது. ஸோ இரநூத்தி ஆறு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பேஸ் பண்ணி இரநூத்தி ஆறு, இரநூத்தி அறுபது. ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி ஆறு, நூற்றி ஆறு அந்த மாதிரி வர சான்சஸ் இருக்கும். ஆறு வந்துச்சுன்னா இரநூத்தி ஆறு அல்லது நூற்றி ஆறு, இல்லை இரநூத்தி அறுபது, நூற்றி அறுபது அப்படிங்கிற மாதிரி நம்பர்ஸ் வர சான்சஸ் இருக்கலாம். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது டி போர்டில் இந்த அஞ்சுக்கு பதிலாக ஒன்பது வந்துச்சுன்னா தொண்ணூற்றி நாலு அறுபது, அந்த அஞ்சு அப்படியே இருந்து ஐம்பத்தஞ்சுங்கிறது ஐம்பத்தி நாலு ஆச்சுன்னா ஐம்பத்தி நாலு அறுபத்தி நாலு, ஐம்பத்தி நாலு எண்பத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அதனால் உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பாருங்கள். அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ஆறு ஜீரோ ஒன்று அப்படிங்கிறது. இப்போ அதாவது ஃபஸ்ட் லைன் பார்த்தீங்க அப்படின்னா four two double five double five four two அப்படிங்கிற நாலு நம்பர் பாஸ் ஆச்சு. ஸோ அது கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது அஞ்சு எட்டு ஒன்று, ஒன்பது அஞ்சு எட்டு ஒன்று, ஒன்பது வர சான்சஸ் இருக்கும். எகைன் அஞ்சு வர சான்சஸ் இருக்கும், இல்லை ஐம்பத்தி எட்டு வர சான்சஸ் இருக்கும். அதனால் ஒன்பது அஞ்சு எட்டு ஒன்று அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா மேலே பார்த்தீங்க அப்படின்னா நாலு நம்பர் இருக்குது, அதுக்கு கீழே நாலு நம்பர் ஒன்பது அஞ்சு எட்டு ஒன்று அந்த மாதிரி. இல்லை ஒன்பது மட்டும் வந்துச்சுன்னா தொள்ளாயிரத்தி நாலு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி நாற்பது அப்படிங்கிறது வரலாம். இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதை பேஸ் பண்ணி நாலு இருக்குது, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு, இங்கே தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஸோ அந்த மாதிரி சார்ட்டில் இருந்து நீங்கள் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு பாருங்கள். நான் கொடுக்குற நம்பர்ஸ் எதுவும் கன்ஃபார்ம் நம்பர்ஸ் இல்லை. எந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா எந்த மாதிரி ரிசல்ட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை பேஸ் பண்ணி நீங்கள் நம்பர்ஸ் எடுங்க, கண்டிப்பாக வின் பண்ணலாம். இந்த சார்ட்டில் இருந்து ஒரு நம்பர்ஸ் கண்டினியூவாக வைங்க, அந்த நம்பர் வந்து கண்டிப்பாக இப்போ இதில் ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா அறுநூற்றி முப்பது பாஸ் ஆச்சு, அறுநூற்றி இருபது பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். வரக்கூடிய நாட்களில் அறுநூற்றி இருபது வரும். ஐநூறு பாஸ் ஆகிருக்கு, அறுநூறு வரலாம், இல்லை ஏழ்நூறு வரலாம். அந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக நம்பர் சூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக அது வின்னிங் நம்பர்ஸாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி நீங்கள் நம்பர்ஸ் எடுங்க, நம்பர்ஸ் எப்படி வந்திருக்கு, எப்படி வரலாம் அப்படிங்கிறது கொடுக்குறேன். நிறைய நம்பர்ஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிறது மாதிரி கமெண்ட் இருக்குது. ஓகே, நிறைய நம்பர்ஸ் அப்படிங்கிறத நான் கொடுக்கல. இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து ஜாயிண்டாக வரலாம் அப்படிங்கிறதான் கொடுக்குறேன். எதுவும் கன்ஃபார்ம் நம்பர்ஸ் இல்லை, ஜஸ்ட் ஃபார் கெஸ்ஸிங் இப்படி வரலாங்கிறது உங்களோட சாய்ஸ், நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள் இந்த சார்ட்டில் இருந்து. Okay friends, all the best, thank you.